வணக்கம். அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அன்னக்கிளி உன் முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா, பார்க்காம போனாலும் நீ பார்க்காம போனாலும் உன் பார்வைதான் போதும்னு அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அன்னக்கிளி உன் முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா. கண்ணை சிமிட்டி கண்ணை சிமிட்டி ஓர பார்வை பார்க்கையில, கையை அசைச்சி கையை அசைச்சி உதடு மட்டும் பேசையில, கண்ணை சிமிட்டி கண்ணை சிமிட்டி ஓர பார்வை பார்க்கையில, கையை அசைச்சி கையை அசைச்சி உதடு மட்டும் பேசையில, உள்ளந்துள்ளி பறக்குதடி பட்டாம்பூச்சி போல உன் பக்கத்துல சேர, உள்ளந்துள்ளி பறக்குதடி பட்டாம்பூச்சி போல உன் பக்கத்துல சேர. அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அன்னக்கிளி உன் முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா. பஸ்ஸில் சீட்டு இருந்தாலும் உட்காராம நின்னு பார்ப்பேன், பயணம் முடிஞ்சு போனாலும் பாதி வழி நடந்து வந்தேன். பஸ் சீட்டு இருந்தாலும் உட்காராம நின்னு பார்ப்பேன், பயணம் முடிஞ்சு போனாலும் பாதி வழி நடந்து வந்தேன். அக்கம் பக்கம் திரும்புறப்போ ஆசை முகத்தை பார்ப்பேன் நான் அது போதுன்னு வருவேன், ஆசை முகத்தை பார்ப்பேன் நான் அது போதுன்னு வருவேன். அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அந்த கிளியோ முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா. சந்த கடையில குலுக்கி குலுக்கி தக்காளி நீ வாங்குறப்போ, கண்ண குமிழிகள் குமுட்டி குமுட்டி சினுங்கு அழக பாக்குறப்போ, சந்த கடையில குலுக்கி குலுக்கி தக்காளி நீ வாங்குறப்போ, கண்ண குமிழிகள் குமுட்டி குமுட்டி சினுங்கு அழக பாக்குறப்போ, என்ன மறந்து பறக்குதடி ஆசை மனசு ரோசா நான் உன்னை அன்னைக்கே லேசா, என்ன மறந்து பறக்குதடி ஆசை மனசு ரோசா நான் உன்னை அன்னைக்கே லேசா. அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அன்னக்கிளி உன் முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா, பார்க்காம போனாலும் நீ பார்க்காம போனாலும் உன் பார்வைதான் போதும்னு அஞ்சு மணி பஸ்ஸுக்கு வந்தேன் அவசரமா அவசரமா, அன்னக்கிளி உன் முகத்தை பார்க்கணுமா பார்க்கணுமா. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.